வணக்கம் பாலமுருகன். எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இங்க இருக்கக்கூடிய சீமானுக்கு ஒண்ணுமே புரியாம விக்கிரவாண்டியில போய் பிச்சைக்கார மாதிரி அம்மா தாயே எனக்கு சோறு போடுங்கிற மாதிரி, அம்மா தாயே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி, அதுவும் யாருகிட்ட போய் கெஞ்சிருக்காரு கேட்டா, ஏற்கனவே இங்க டெபாசிட்லாம் இல்லாம மூக்கோடப்பட்டு உட்காந்துருக்கக்கூடிய அதிமுக கிட்டையும், இது இருக்கிறதுலயே இந்த கட்சி முதல்ல இங்க இருக்குதா இல்லையானே மக்களுக்கு தெரியாம இருக்கக்கூடிய இந்த தேமுதிக கிட்டையும் போய் கெஞ்சுறது. அதுவும் எப்படின்னா அட்டபாட ரேஞ்சுக்கு கெஞ்சி, தயவு செய்து நீங்க நிக்கல, தயவு செய்து நீங்க வந்துகிட்டு எங்களுக்கு ஓட்டாவது போட சொல்லுங்க, நான் உங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன் நானு, அதனால வந்துகிட்டு எனக்கு ஓட்டாவது போட சொல்லுங்கம்மா அப்படி பிளீஸ் அப்படின்னு சொல்லி கதறி கண்ணீர் விட்டு அழுது புலம்புனதை ஊரே பார்த்து சிரித்தது, நாடே பார்த்து சிரித்தது. அத ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடிக்கவும் இப்ப மிரண்டு போய் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாம வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனல் தேடும் போது இந்த விஜய் வழக்கம் போல ஏதோ அரசியல் பிழைப்பிற்காக, ஏதோ டாக்ஸ் அசஸ்மெண்ட்டுக்காக காரணத்துக்காக சரி ஏதோ நலத்திட்ட உதவிகள் செய்யும் போது அங்க ஒரு ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை அப்படி சொல்லி பேசி அந்த வார்த்தை வைரலாகி அது ஒரு 6 மாசத்துக்கு வண்டியை ஓட்டிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு விஜய் பேசியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு இவர் வந்து சப்ப கட்டும் ஜால்ராவும் அடித்து மிகப்பெரிய துணை வைரலாக்குறதுக்கான வேலையை செஞ்சு வச்சிருக்கா. அப்படி அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, முதல்ல சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை பெரியாரை படி அண்ணலை படி, அது பயங்கரமா வைரலாச்சு. அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த விளக்கண்ணைய பதிலே சொல்லல. இப்ப சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அரசியல் தெரிய வேண்டும், அரசியல் தலைவராக ஆக வேண்டும். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். செய்தியாளர் நல்லா கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டாரு. அண்ணே முழி முழின்னு முழி பிதுங்கி போய் கிடக்குறான். அது சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஆள் சொல்லியிருக்கக்கூடிய உளறல் என்னங்கிறத பார்க்கலாம். சுத்தி வளைச்சு என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த மாருங்க, இத பாருங்க, விஜய் வந்துகிட்டு மிகப்பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கா, அப்படி தத்துவங்களை உதிக்கிறா, அப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்கும்போது, அண்ணே முந்தானைத்து நான் பேசின அந்த வார்த்தையை கேட்டுட்டு வந்து இந்த தம்பி இருக்கா அப்படி இல்ல அவர் வந்து சொல்றாரு அப்படின்னா, அன்னையும் பேசுனதை கேட்டுட்டு வந்து தம்பி பேசுறான், தம்பிக்கு சுய அறிவே இல்லை அப்படின்னு இவன் சொல்ல வரானா? அப்படிதான் சொல்ல வரா அப்படி. ஏன்னா அண்ணன் இந்த உலகத்துல பெரிய அண்ணே, தம்பி இருக்கிறதே ரொம்ப ரொம்ப சின்ன தம்பி, அந்த ரேஞ்சில தான் இந்த வண்டி ஓடிட்டு இருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் எப்பவுமே இவன் கட்சி ஒரு நாதாரி கட்சி, தலைவரே இல்லாத ஒரு தலையற்ற முண்டம் கட்சி எதுன்னு கேட்டா இந்த NTK கட்சி தான். ஏன்னா அந்த தலையும் இருக்காது வாலும் இருக்காது, அந்த ரேஞ்சில தான் இங்க கட்சி இருக்கிறனால எதுக்கெடுத்தாலும் இவன் ஆரம்பத்தில் ஒரு தலைவரை பற்றி பேசினான். யார் அந்த தலைவர்னு கேட்டால் தந்தை பெரியாரை பேசினான். அதன் பிறகு அண்ணலை பேசுவான். ரெண்டு பேர் தான் இவன் தலைவர்னு சொல்லி எடுத்துட்டு வந்து பேசி RSS கிட்ட நாக்குல எலும்ப நக்குனதுக்கு பிறகு பெரியாரை மாற்றி பேசினதுக்கு பிறகு வெறி பிடித்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சின்ன பசங்களை ஃபுல்லா பெரியாருக்கும் திராவிடத்துக்கும் எதிராக இவன் வார்த்தையை திருப்பிவிட்டதன் விளைவாக இப்போ இவன் நாளைக்கு காலையில 100 ரூபா நோட்டுக்காக எப்படிலாம் மாத்திக்குவான். ஜாம்பிஸா இருக்கக்கூடிய தம்பி வெறி பிடிச்சவனாவே இருக்கிறான். அதனால இன்று தந்தை பெரியாரை பற்றி ஏதாவது ஆதரவாக பேசினால் அவனை செருப்பு கலட்டி, அதாவது பிஞ்ச செருப்பை வாயில் கவ்வ கொடுத்து உட்கார வச்சு தலையில இருக்கக்கூடிய ஒரு மயிர் இல்லாம பறிச்சு எடுத்துருவானுங்க இந்த ஜாம்பிஸ் கூட்டம். ஏன்னா அவ்வளவு உஷாரா பெரியாரை பற்றி இந்த நாக்கு பேசுகிறதான்னு கவனமா நம்மளை பாக்குறானுங்களோ இல்லையோ சீமானா ஜாம்பிஸ் கவனிச்சிட்டு இருக்கானுங்க. அதனால இப்ப பெரியாரை விட்டு அண்ணல் பக்கம் திரும்புது. அண்ணல் என்ன சொல்லிட்டாருன்னா, தன்னலம் உள்ள சுயநலம் உள்ள ஒரு தலைவன் இங்கே வந்து விட்டால் இந்த சமூகம் பாழாக போய்விடும் அப்படிங்கிற வார்த்தையை இவன் தனக்கு தகுந்த மாதிரி திருப்பி கரெக்டா சொல்லியிருக்கான். உண்மையிலேயே தன்னலம் உள்ள தலைவர் யாருன்னு கேட்டா அது இந்த NTK இருக்கக்கூடிய இந்த முண்டம். தலைவர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இவன் சொல்றது என்னங்கிறது நமக்கு தெரியாது. சுயநலத்துக்காகவே ஒருத்தன் கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு அந்த சுயநலம் அப்படிங்கிறதுக்காகவே இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்துகிட்டு ஆளுகளை போட்டு பேமெண்ட் அடிக்கக்கூடிய வேலையை செஞ்சா இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட அது என்னவா இருக்கும், டெபாசிட் கூட வாங்காது. அப்படிங்கும் போது வீட்டுல என்ன ரிவிட் அடிக்கிறாங்களோ தம்பிங்க எல்லாம் பாதி பேரு அறிவு பெற்று தெளிவாக ஓடி போயிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவனும் முழிக்கிறான், அந்த பக்கம் போலாமா அல்லது இந்த பக்கம் போலாமான்னு முழிச்சிட்டு இருக்கும் போது இவனுங்களை முதல்ல இங்க தக்க வைக்கணும்னா சிறு ஒரு குட்டியூண்டு வெற்றியவாது இவனுங்களுக்கு நம்ம காட்டணும் கண்ணுல. அப்போ இங்கே நாம இருக்கிற வரைக்கும் சாட்டை மாமா பையன் இருக்கிற வரைக்கும் இங்க வெற்றிங்கிறது ஒண்ணு வரவே வராது. அதுதான் நமக்கும் தேவை. ஆனால் தம்பிகளுக்கும் ஜாம்பிஸுகளுக்கும் அது தேவையில்லை. ஜாம்பிஸ் தோக்கிறதுக்காக இங்க உட்கார மாட்டான். குறைந்தபட்சம் அவன் என்ன பண்ணுவான், ஒரு கவுன்சிலர் சீட்டாவது வெற்றி எங்கன்னே அப்படின்னு அவனு கேட்டுக்கிட்டே இருப்பான். சளிப்படையும் போது வெளியில ஓடிடுவான். அதனால இந்த முறை எப்படியாவது 40 நிற்கக்கூடிய இடத்தில் டெபாசிட்டையாவது வாங்கிவிட வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்துல யார் யார் கூடெல்லாம் கூட்டணி வைக்கக்கூடாது, யார் யாரையெல்லாம் எவ்வளவு கேவலமாகவும் இழிவாகவும் பேசிய அந்த தலைவர்களை பற்றி அந்த தலைவர்களின் கட்சிகளை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தலைவர்களிடம் போய் நான் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு கொடுக்க போறது, சாப்பிட்ற பொருள் ஏதாவது பரிசு பொருள் கொடுக்க போகும்போது அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது தெரிவிக்கிறேன் போய் நின்றுக்கிட்டு இப்ப நடக்கக்கூடிய கூத்து என்ன தெரியுங்களா?
நான் கூட்டணிக்கு போனால் எவ்வளவு கேவலமான வார்த்தையை சொன்னான், அப்படிப்பட்டவன் தான் கூட்டணிக்கு போவேன்னு சொல்லிட்டு இப்ப வலிக்க போய் வாயை காட்டி எச்சி வழிய போயிட்டு வாழ்த்து சொல்றதும் அங்க வந்து கூட்டணிக்கு போய் நிக்கிறதுமான கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருக்கான். கரெக்டா அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர் கேட்டுட்டாரு, என்ன 2026க்கு ஜாயின் அடிக்கிறதுக்கு தான் போய் நிக்க போறியாங்கிற மாதிரி. அதெல்லாம் பத்தி இப்ப கேட்கக்கூடாது. இப்ப நீ கேட்கக்கூடிய விஷயத்த வந்து மட்டும் கேளு. 26 பத்தி எல்லாம் கேட்காத சொன்னா 26 பத்தி தானே உன்கிட்ட கேட்பாங்க. நீயே உன் நாக்கு சொல்லுது இல்ல 26 தான் என்னுடைய களம்னு. அப்போ முதலமைச்சர் யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது தம்பி விஜய் வந்து முதலமைச்சர் ஆவாரா, இல்ல இந்த சீமான் முதலமைச்சர் ஆவாரா, இல்ல ரெண்டு பேருமே முதலமைச்சர் ஆகி ஒருத்தர் மடியில போய் ஏறி உட்காந்துக்க போறீங்களா அப்படிங்கிறத வந்துட்டு விளக்கமா சொல்லணும்ல. இப்ப எல்லாம் கேட்காதீங்க. இப்ப என்ன கேள்வி கேட்க வந்தீங்களோ அதுக்கு மட்டும் கேளுங்க. ஏன்னா இன்னும் கரெக்டா நான் 1.5 வருஷம் இருக்கு, அதுக்குள்ள இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் நான் செய்வேன், அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அப்ப என்னவா இருக்கேங்கிறது எனக்கே தெரியாது. அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை போயிட்டு இன்னைக்கு வந்துகிட்டு 26க்கு தான் கணக்கு போறியான்னு கேட்டா என்னத்த சொல்றேன்னு சொல்லி ஆரம்பத்துல வாழ்த்து சொல்ல வந்தவன் கடைசியில ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கக்கூடிய ரேஞ்சில் அந்த பேட்டியை முடிச்சு விட்டுருக்கா. அப்படி காரணம் சீமான் என்கிறவன் 1ஆம் நம்பர் போர்ஜரிங்கிறது இந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் எத்தனை வகையான கூட்டணிகளை நீ அமைத்தாலும் சரி, பிள்ளை பிழைக்காது. டெபாசிட் நீ வாங்க மாட்ட. நீ டெபாசிட் வாங்குவதற்கான யோக்கியதையை உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களும் உனது கட்சியில இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் என்று சொல்லக்கூடிய அவங்க நாட்கள் இருக்கக்கூடிய வார்த்தையுமே கொண்டுட்டு வந்து தயவு செய்து எங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்க 4ஆம் முறை சாக்கடை பன்றிகள்ங்கிற ரேஞ்சில் பேசுவாங்க. வழக்கம் போல ஓட்டு விழுகாது. வழக்கம் போல ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில வந்து நீ ஒப்பாரிப்ப. இதுதான் 26லயும் நடக்கும், பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?